எங்க வசூலுக்கு கொடுத்த பாப்பா?
இதுமே தாலி அவுத்துட்டு போறாள், இது மாதிரி போடலாமா?
யாரு இந்த உலகத்துல எங்கன்னா அடுக்குமா? அவர் அடுக்காத அடுக்காதுன்னு சொல்ற தாலி அவுத்து கடவோட மட்டும் 10 சாமி எடுத்து போட்டு அப்ப அந்த கட்டி போடுறியா?
அவன்
அதுக்குள்ள அங்க ஓடி போச்சா? மயில் மாறி பாத்து கிடக்கு.
ஹெல்ப் பண்ணிட்டா
எடுறா, இன்னும் ஒரு 5 நிமிஷம் நான் சொல்றேன்.
எது வரைக்கும்?
அப்ப நில்றா, உட்கார போய் பாயா.
என் குடும்பத்தை சிரிக்க விட்டானுங்களே, தெரு தெருவா சிரிக்கிறாங்களே. ஆலா ஐயோ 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 கலைமணி
ஓ பாப்பா, ஓ அக்கா,
கலைமணி,
என் கூட பிறந்த பைப்போ
நான் என்னடா, நான் என்னடா,
ஏய் ஓல்டேன்
உனக்குன்னா அங்க நாயா நான் உனக்கு சப்போர்ட், உனக்கு
சப்போர்ட்.
என் பாட்டிடா
சப்போர்ட் நாடி உனக்கு
ஒரு வேளை வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தா நீ ஓயாத அது சப்போர்ட்
நீ, என் பாட்டி
சப்போர்ட்.
பண்ணுவியா?
நான் சாப்பிட்டு போய் தெரியுமா அதுதான் வழியில் சொல்லு.
வலிக்குதுடா.
வலிக்குதுடாவா?
என்ன சப்போர்ட்?
ஓடு.
ஐயோ
டேய், இன்னொரு தாலி ஆர்டிஸ்டா, இன்னொரு தாலி ஆர்டிஸ்ட். அப்ப போனா திரும்பி வர மாட்டார் பழுக்குது.
வார்த்தை வாயில போட்டு நாளைக்கு பாரத குத்துக்கு நான் வரமாட்டேன்.
எதுக்கு
ஏன் அந்த 1
இந்த பொட்டை இதே மாதிரி அடிச்சுதானா?
யார் நானா ஏட்டமா?
லட்சம்
நானா பொட்டேனா? பொட்டேனா?
ஐயோ
நான் பொட்டேனா?
ஏய், அவங்க வீட்டு அம்மா பார்த்தா உன்னை பெரட்டி பெரட்டி அடிப்பாங்க.
நான் பொட்டேனாடா? நான் பொட்டியா?
அப்புறம்
பொட்டே நானா?
ஏங்க
கலைமணியே உக்காரவன் என் குறைய யாருமே கேட்க மாட்டீங்களா?
ஓ பாப்பா, உன் குறைய நான் கேட்கறேன்மா. இல்லப்பா, நீ எடுத்து போய் உன் தாலில உன் கழுத்துல கட்டிடாமா உன் தாலி பூரா. இனிமே நான் உன் கூட வாழ மாட்டேன்.
ஏய்
தம்பியோ,
என்ன ஐயா, என்ன ஐயா, எதுக்கு இது?
என் தம்பிக்கிட்ட
என்ன இது?
என் கோட்டான தூக்கி
தாலி.
இது தாலி. இது ஒரு விளையாட்டு பொருளா உனக்கு போச்சு.
டேய் அட பொட்ட,
இதுதான் தாலி தான் பொண்டாட்டிக்கு வேலி, இல்லைன்னா நீ காலி.
சொல்லுதா, மாட்டிக்கோ.
நான் மாட்ட மாட்டேன்.
நான் மாட்டி விடுறேங்க.
இந்தா மாட்டிக்கோ.
மாங்கல்யம் தந்தனான நமக நம ஜீவ.
மாட்டு.
நானே மாட்டிக்கிறேன் நாளைக்கு போய். இங்க வா.
டேய், இது சாதாரண தாலி கிடையாது.
சாதாரண தாலி இல்ல, ஒரிஜினல் கவரிங் தாலி.
எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா? தேவர்களும் ராஜ ராஜாக்களும் அந்த சபையில சூழ்ந்திருந்தாலே அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து ஆகாயவழி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, அந்த அக்னிகுண்ட சாட்சியாக
ராஜாக்களும் சூழ்ந்திருந்தாங்களே, அம்மி மிதிச்சு ஆகாவன் சாட்சியாக ஐயர் மந்திரம் ஓதி உன் கழுத்துல அவர் மாட்டி விட்டாரு சொட்டு கோலால.
சொட்டுக்கொள்ளாதையா?
ஏய், நான் என்ன தெரிவிக்கிறேன், நான் போய் தேவரும் மூவரும் சிறதான் பிடிக்க போறேன்.
ஆமா,
தேவரை சீரை
நானா? ஏய், தேவரம் இங்க பாரியா சொல்லு. ஆ
நீங்கள் வந்து நேரம்
போவாதீங்க மாமா, போவாதீங்க மாமா.
இந்த பூவையாளின் வார்த்தை கேளும்,
சொல்லு.
போக வேண்டாம் என்றுரைய. மாமா,
ஏய் மலை சீர்ல எடுத்துன்னு வா.
ஆ
அப்படி புத்தி சொல்லி சொல்லி உங்க புத்தியில யாரு இல்லையா?
எனக்கா?
உன் புத்தியில
வேணாம்.
ஆ
ஓ ஓ ஓ உரைக்கலையான்னு கேக்குறாங்க.
எதுக்கா?
அவங்க சொல்றத உங்க புத்திக்கு உரைக்கலையா?
ஆடா புத்தியா சொல்லு, புவியா பேசுறா. வாசிக்கோ.
போதா?
ஐயோ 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 கலைமணி,
ஓ அக்கா,
ஓ தம்பியோ, ஓ தம்பியோ,
ஓ அக்கா, ஓ அக்கா,
ஜேசிபி மண்டை வர்ற மாதிரி யாரானே வேணாமா
ஓ அக்கா,
தம்பியோ? யார்
புடிச்சு தள்ளு. இந்த ஆயா என்ன வயசு காட்டுறதுல குறியாக்குறா அப்பா.
தம்பியோ?
ஓ அக்கா,
என் குறைய நான் என்னடா சொல்ல போறேன்
உன்னை செஞ்சியில கொடுத்திருந்தா
தம்பியோ? எனக்கு மாலை மடி மேல
ஆயிசா போடா போட்ட பையா,
பொட்டா எங்க
போடா போட்டு போட்டு மூடுமா கேட்டா
எனக்கு மாலை மடி அது ஒரு ஃப்ளோல வந்துருச்சுடா அவுத்துக்கின்னு.
அது பார்த்தோம்.
எனக்கு மாலை மடி மேல, எனக்கு மாலை மடி மேல.
ஓ உனக்கு மாலை மடி மேல
போதுமா?
அப்போதேம்மா வானாம்மா.
இப்படிதான் வந்து உக்காந்துக்கியா? சரி தள்ளி போ.
ஏய் காலை விடுறியா?
ஏமா
ஏய் ஐயோ
நேரம் உட்கார், நேரம் உட்கார், நேரம் உட்கார்ற பட்டா.
வானா,
ஏன் மாலைய கழட்டுறாங்கோ?
உன் மாலையா கழட்டுவாங்களா?
என் மாலைடா, என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாலைய கழட்டுறாங்கோ.
அம்மா இருமா, சீக்கிரம் தர, சீக்கிரம் சீக்கிரம்.
என் மாமனாரே கூப்பிடுங்க. ஐயோ ஏன் சாமி, ஐயோ ஏன் சாமி, ஐயோ ஏன் சாமி, ஐயோ ஏன் சாமி,
ஓ ஓ அக்கா, ஓ அக்கா, ஓ அக்கா, ஓ ஓயக்கா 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 ஓயக்கா.
எங்க வரான் பாரு சாண்டா, எங்க பாய் கூட எதுவுமே போடாங்க.
போடா கம்யூனிட்டி பையன்
களிமணியா
போட்டு போட்டு அடிக்கிறான் பொம்பளையா. கேட்க நாங்கிற மாயா அக்கா.
இப்படி அண்ணன் தின்னாலம் பண்ணிட்டானேடா.
நீ அடிக்கடி கேட்ட திறக்காத நாய் வந்துரும்.
களிமணி உக்காரா.
ஓயக்கா
இந்த தங்கச்சியை பார்த்து உனக்கு எதுவும் வரலையா? அக்காவை பார்த்து
பொன்னி அரிக்க செட்டி
பொண்ணு அருக்க
கூட நானு
இந்த கொண்டாங்க முத்தாரு ஆந்த செட்டி
வாயாங்க வாடாங்க சாண்டா குடிச்ச பையா. இப்ப மட்டும் வந்து ஆகுதா? இதுக்கெல்லாம் வர முடியுமா?
ஆகுதா?
வர முடியுமா? அடே ஆம்பியா திரு.
மானம் ஈனம் சூடு சோரணம் இருந்தா இந்த பக்கம் வராதுடா.
ஏய் வாடா வேகமா, நேரமா.
வாமா உக்காரி அக்கா. பொன்னி அரிக்க சட்டி அந்த புண்ணியாரு ஆண்ட சட்டி
அந்த புண்ணியர் அந்த சட்டி.
விக்னேஷ் புண்ணியாரு இல்லைன்னு தவிக்குது அடி ஓன் சட்டி.
ஏன் சாமி, ஏன் சாமி, ஐயோ, ஏன் சாமி, ஏன் சாமி, ஏன் சாமி, ஏன் சாமி, ஏன் சாமி, ஏன் சாமி, ஏன்
ஒரு தம்பிகள் எப்படி அழுவாங்க? இந்த வெயில் நல்ல ஒரு சொட்டு மூத்திரம் வருது போல நாத்தம் அடிக்கிறதுக்கு வர வரும்போது கரும்பு சிரிப்பு வாங்கி சாப்பிடக்கூடாது.
தம்பியோ தம்பியோ,
ஓய் அக்கா, உன்னை செஞ்சியில கொடுத்திருந்தா
என்ன செஞ்சியில கொடுத்திருந்தா
செனப்பட்டு வந்திருப்பேன்.
தம்பியோ.
ஓ
அது மட்டுமா, அவன் ஆள் அனுப்பணும்டா.
ஆமா, அவன் போனா போறவன் நான் என்ன மயிர கொடுக்காக்குறான்.
போறேன் போறேன்னு சொல்றானே. போ, நீ என்ன பண்ண போற?
இந்த ஊர் தலைவர் கல்யாணம் பண்ணி வச்சிடுறான்.
இந்த ஊர் தலைவர் யாரையா பசங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வை.
இல்ல இல்ல, வயசானவங்க தான் வைக்கணும்.
தலை ஏன்
அப்பதான் உன்னை விட்டுட்டு உன்னால புடிச்சிட்டு போக மாட்டாரு.
எப்படி நான் என்ன சொல்றேன்? இரு. ஏய் நான் என்ன சொல்றேன், ஏன் டோக்கன் தான் அதோட டோக்கன் விட என் பொண்டாட்டியா?
அதான் தாலி அரிசியா இல்லையா?
அது நல்லா சூரியன் சௌரியமா தான் இருக்கும்.
அவர் ரெடியா தான் இருக்கிறான். ரெடியா தான் இருக்கிறான்.
ஓ ஐயோ,
ஏய் நான் இருந்தாலும் அம்முக்குட்டி செல்லம் பட்டு.
சும்மா அச்சு வாயில போட்டு உங்களுக்கு இவன்.
நாய் கொஞ்சமா இந்த மாதிரி
கிடு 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 என் சல்லுண்டி இது.
ஏய் போய் வா மன்னவா, போய் வா மன்னவா, என்ன தெரிவி, நான் போயிட்டு வரேன்.
போய் வரணுமா?
போய் வா மண்டவா.
ஐயா போய் வா
வா
வாடா தூக்குடா.
மாமா.
வாம்மா,
ஏய் ஒரு மனைவி அடிச்சாலும் ஆம்படியான் தான், அணைச்சாலும் ஆம்படியான் தான்.
கடைசியா ஒரு வாட்டி. ஆமா, ஆ ஆ அப்படியா தான் இர்றாவா.
இர்ரா ஊத்துக்குசி.
ஏய்,
மாமா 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 மாமா, ஐயோ
ஒரு மரியாதை இல்ல, மரியாதை இல்ல. இருத்தாவா
தட ஓடம் பட்டு உனக்கு 50 சவரம் போட்டு கல்யாணம் பண்ண அம்மா திமிரி உனக்கு
இறை
50 சவரம் எங்க அத்தை வாயில போட்டுக்கிறீங்களே நீங்களே தான்.
இரு வரேன், முதல்ல இதை மாட்டு வரேன்.
பூரா கவரிங்க. சரி இரு,
ஆ
மாமா ஒரு நிபந்தனை ஒண்ணு,
நிபந்தனை
இது வேறயா?
என்ன அடிக்க மாட்டேன்ல இனிமே.
இதோட
சத்தியமா இந்த ஊரோட இதோட அடிக்க மாட்டேன் உன்னை.
கையால அடிக்க மாட்டேன்,
நீ என்ன அடி கையால் அடி
இந்த ஊர் போற வரைக்கும் சத்தியமா உன்னை அடிக்க மாட்டேன்.
ஜாதியால அடிப்பான்.
மாமா.
ஆ இதான் நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ.
அப்படி நீ அடிச்சுன்னு வச்சுக்க, நீ அடிச்சுன்னு வச்சுக்க, இந்த தாத்தா இழுத்துட்டு ஓடிடுவேன்.
ஆ
ஆமா, தாத்தான் மட்டும் சொல்லாத, பொழுது வச்சா கூட விட மாட்டாரு.
சரி சரி. ஏய் இருந்தாலே அம்மி, ஏய் ஒரு ஆம்பளை அடிச்சாலும்
படுத்துன்னு தூங்கிட்டு வர பக்கமா. ஆ
ஆமா.
ஆம்பளையா தான், அணைச்சாலும் ஆம்பளையா தான்.
ஆம்டான் தான். ஆ ஆம்டான் தான்.
மொத்தம் மொத்தம்
என்ன கல்யாணம்
என்ன என்னடா போடா உள்ள.
அம்மே நான் போய் வரேன்,
சரி வா.
சரி தலைமணி, ஐயா போய் வாரும்.
நீ பயப்படாத, போய் வர சொல்லு.
ஐயோ பொன்னாடிக்கு நான் தருணம். உங்கள் பொன்னாடிக்கு யார் தருணம்?
படோட பேரு
மானாட மழுவாட மங்க சிவகாமியாட.
ஆட ஆட இரு ஒருத்தர் ஒருத்தர் வாங்க.
போடா போடாப்பா, நீ போய் அடிச்சதுல பாத்து பாத்து வா.
தள்ளி உக்காரியே.
ஆ யார் யாவா உங்க வீட்டுக்காரரு கொல்லி வைக்க போற, எங்க போய் வெளியிடா ஏத்து வாடி.
என்ன பண்றான்? ஓ யாரு செத்துட்டாங்க சொல்லிட்டு நீ கோட்டை வாடிக்கு வரா?
எங்க அக்கா வீட்டு நான் வந்து கூட
எங்க அக்கா வீட்டு நான் போறேன்றான் பாரு.
எங்க அக்கா எங்க அக்காவா?
எங்க அக்கா கூப்பிட்டு வந்தேன்.
போச்சுடா போச்சுடா, அவன் கோழி முட்டையை கலக்கிட்டான்டா.
போடா. சரி விடு.
மானாட மழுவாட மங்க சிவகாமி ஆட.
யார்? ஏய் யார் நீ? யாரு நீ?
நான் தான் ஜெயகண்டி சங்குநாதம்.
ஜெயகாண்டி. பாட்டுலாம் பாடுவீங்களா?
ஆ பாட்டுலாம் பாடு
பாடும்பா பாடு, நீதான் பாடு.
பாடு பாடு. நீ அட பாடு.
ஐயா பாடு பாடுங்க.
போடு.
என்னங்க நீங்க அடிச்சுக்கினே இருக்கிறீங்க?
பாடு, ஒரு பாட்டு பாடு, ஒரு பாட்டு ஒன்று பாடு பாப்பா.
மானாட மழுவாட மங்க சிவகாமி ஆட,
டேய் மானாட மயிலாட
மானாட மழுவாட
மானாட மயிலாட
மங்கை சிவகாமி ஆட, நீ ஆட நான் ஆட,
ஆடாட
போயாந்து ரெண்டும் ஆடா.
நீ ஆட நான் ஆட, உன் பொண்டாட்டி என் கூட ஆட.
நீ ஆட நானாட.
ஒண்டா அட்டி கூடாடா.
டேய் கொட்ட, வேற யாருன்னா பாத்து சொல்லுடா.
ஏய் எங்க போய் உக்காந்துக்கிறா பத்தியா?
ஏய் இரா இரா
அடி தேவடியா,
ஏய் வா.
யார் அடுக்கு கொஞ்சம் வார்த்தை என்ன போய் சொல்றானு.
ஏய் ஏய் என் பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்?
அவ தாலி அறுத்துட்டா, அவ தாலி அறுத்துட்டா.
உனக்கு நானா வேணும்? ஏய் உனக்கு என்ன வேணும்? நானு ஆ
நீயா மாமா உனா?
மாமா ஓனா,
மாமாவா?
ஆமா.
எங்க அக்காவா?
சரி விடு, மாடே மாத்திர நீ போ, நீ விட்டுரு.
எங்க அக்காவா?
நீ யாரு?
நானும் மாமனா ஆகுது.
சங்கு. நீ யாரு?
சங்கு சங்கு ஊதுறவங்க.
சங்கு ஊது பாப்பா. ஆ
ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ.
எந்த ஊர்ல சங்கு ஊம்பு ஊம்புன்னு ஊதிக்கிறாங்க? எந்த ஊர்ல?
ஏங்க உள்ள ஏதோ மண்ணு கொஞ்சம் அசிங்குதுங்க, அது விட்டு விட்டு வருது.
எதுக்கா?
சங்கு விட்டு சரி விடுங்க.
அடப்படா கம்யூனிட்டி. ஆமாலே
ஓய் உலக்குறா, ஏந்து வாடி உலக்குறா.
வளர்க்குறேன் வாடி. ஆமாலே நான் சென்று அந்த தேவரம் மூவரம்
மாமா
ஆ யாரா பிடிக்க போறா?
நான் சிறைக்கப்படி போறேன். போயிட்டு வரா.
ஐயா ஐயா போய் வாரு மன்னவாரே. மாமா அப்படி போறேன்னு போறேன்னு சொல்றீங்களே, அதாவது நீ ஏன் போற போறேன்னு சொல்லும் போது அதை தடுக்க முடியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
என்னால? வாங்கிக்கோ வாங்கிக்கோ, குத்துட்டு நான் போயிட்டு வரேன்.
கண்டியாரே அப்புறமா அப்புறம் போ. ஏய் இருந்தாலும் எங்க போனா?
ஆ ஆஹா யாராக தேவ லோகம்.
ஓ எங்க போனோம்? தேவாலயத்துக்கு போலாம்.
ஆ.
ஆ.
பாபா.